மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்மணி தோரணம் கட்டுறது, இல்லை ஏதாவது ஒரு டிஷ்டி பொம்மை வைக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயங்களுமே என்கிட்ட கிடையாது, எப்போவுமே கிடையாது. நான் நீங்கள் எப்போ வீடியோ எடுத்தாலும் ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரியெல்லாம் காட்ட வேண்டி வந்துச்சுன்னா நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்றைக்குமே எந்த ஒரு எக்ஸ்ட்ரா விஷயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அதாவது இந்த மாதிரி நல்ல நாளில் மாந்தலை கட்டி பூ வைக்கிறதோட நான் வேற எதுவுமே பண்றதே கிடையாது. நான் செய்யறதில்ல, செய்ய முடியலையே அப்படின்னு கில்ட் ஆகிறவங்களுக்கு தான் நான் இந்த பதிவு சொல்றேனோ தவிர இதெல்லாம் செய்ய வேண்டான்னு நான் சொல்றேன் அப்படி கிடையாது. நீங்க செய்யலைன்னா ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதனால முடிஞ்சவங்க தாராளமாக செஞ்சுக்கோங்க, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் முடியாதவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி பிளைனாக இருந்தாலும் வரம் அப்படியே வரும், லக்ஷ்மியும் அப்படியே வருவாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்க மனசை பார்த்து தான் லக்ஷ்மி வருவாங்களோ தவிர இந்த கதவை பார்த்து லக்ஷ்மி வரமாட்டாங்க. இந்த நிலவுக்கு மஞ்சள் இருக்கான்னு பார்த்து வரமாட்டாங்க, நெல் தோரணம் இருக்கான்னு பார்த்து வரமாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க மனசை சுத்தமாகவும் அழகாகவும் வச்சுக்கோங்க, அதுவே போதும்.